விஜய் அரசியல் வாழ்க்கையில் 2.5 வருஷம் தாங்க ஆகுது. அரசியல் வாழ்க்கைன்னா பெருசாக நீங்களாம் கொண்டு போயிடாதீங்கன்னு சொல்லாதீங்க. அரசியல் வாழ்க்கை தான். ஏன்னா சினிமா நடிகர் வந்து அரசியல் வாழ்க்கை. அந்த அரசியல் வாழ்க்கையில் உச்சக்கட்டமான விமர்சனத்தையும் உச்சக்கட்டமான தாக்குதலையும் இப்போதான் சந்திச்சுட்டு இருக்காரு. அந்த விமர்சனமும் தாக்குதலும் அது சரியா தவறா அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பேசுவோம். அதெல்லாம் மீறி விஜய் தவெகன்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து 2.5 வருஷத்தில் ஒரு பெரிய ஒரு பூம் உண்டாக்கி ஒரு மக்களை சந்திக்கிற பயணத்தை கொண்டு வந்து கரூரில் ஒரு துயர சம்பவம் நடந்து அந்த கரூர் துயர சம்பவத்திற்கான காரணம் என்னன்னு மாநில அரசு விசாரித்து அதுக்கப்புறம் வந்து சிபிஐ இப்போ கையில் எடுத்து அந்த உயிர் 41 உயிர் சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கெல்லாம் விஜய் பொறுப்பா, மற்றவங்க பொறுப்பா, இது விபத்தா, திட்டமிட்ட சதியா, அது விசாரணை போயிட்டு இருக்கு. ஏன் அந்த 41 குடும்பத்தை போய் விஜய் பார்க்கல கரூருக்கு போய் அப்படின்ற ஒரு கேள்வி பலமான கேள்வியா இருந்தது. இன்னையோட 30வது நாள். இன்னைக்கு இந்த 30ன்னு ஒரு இந்து மதத்தில் ஒரு சடங்கு ஒன்று உண்டு, 30 அப்படின்னு ஒரு துக்க நிகழ்ச்சி வந்து. அப்படி இந்த 30வது நாள் அந்த கரூரில் உயிரிழந்த அந்த குடும்பத்தினரை 235 பேர் 3 பஸ்ஸில் வரவழைச்சு இப்போ சந்திச்சு பேசிகிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கும்பொழுது விஜய் சந்திச்சு பேசிகிட்டு இருக்காரு. 4 பாயிண்ட் அப்படின்ற ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் Mahabalipuram த்தில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனி அறை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு நேற்று இரவே வந்துட்டாங்க. அந்த தனித்தனி அறையில் ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு அரை மணி நேரம் விஜய் பார்த்து பேசி, உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், என்ன நான் உங்களோட ஒரு அண்ணனா, தம்பியா, ஒரு தலைவனா, ஒரு தகப்பனா நான் உங்க கூட தொடர்ந்து பயணிப்பேன் அப்படின்னு அவர் நடிகராக சொல்கிறாரா இல்லை தலைவராக சொல்கிறாரா, அந்த நேரம் ஆறுதலுக்கு சொல்கிறாரா, அது அப்புறமா பேசிப்போம். இதெல்லாம் தாண்டி நேற்றே ஊடகங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி அமைச்சிட்டாங்க வந்து, தயவுசெய்து யாரும் வந்து இதை காட்சிப்படுத்த வேணாம், இல்லை நாங்களும் எந்த விதமான வீடியோ கிளிப்பிங்ஸோ ஃபோட்டோஸோ எதுவுமே அனுப்ப மாட்டோம். இது வந்து ஒரு பொது நிகழ்ச்சி கிடையாது. நாங்கள் வந்து அவங்களுடைய துக்கத்தில் பங்கேற்கிற ஒரு நிகழ்ச்சி. எங்களுடைய தலைவர் விஜய் வந்து அந்த 41 குடும்பத்தினுடைய துக்கத்தில் பங்கேற்க போகிறார், அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போகிறார். இது ஒரு தனி நிகழ்ச்சி. இது வந்து இதுக்கு நாங்கள் மீடியாவுக்கு எதுவும் சப்போர்ட் இல்லைன்னு சொன்னாலும் ரைட், ஓகே, மீடியாக்கள் இருக்க தான் செய்வாங்க. மீடியாவுடைய வளர்ச்சி அப்படி அது ஆகிப்போச்சு நீங்கள் பேசுகிற மாதிரி. சரி, இது இந்த கரூருக்கு போகாமல் இவங்களை வரவழைச்சது சரியா, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு பல்வேறு தரப்பினர் பல்வேறு கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா மண்டபம் கிடைக்கல, மண்டபம் கிடைக்கல, மண்டபம் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏதாவது ஒரு கல்லூரி வளாகத்தினுடைய இடத்த கேட்டால் அவங்களும் கொடுக்க மாட்டேன்றாங்க. எல்லாரும் வந்து ஆளுங்கட்சிக்கு பயப்படுறாங்க, ஆளுங்கட்சியோடைய அழுத்தத்தில் இருக்கிறாங்க, அவங்களை மீறி ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. நான் கூட ஒருத்தருக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்தோம். அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஒரு மத்தியானத்துக்கு பிறகு காலையில் அட்வான்ஸ் கொடுத்தோம். அட்வான்ஸ் கொடுத்துட்டு விஜயெல்லாம் வரத்துக்குலாம் ஏற்பாடு பண்ணியாச்சு ஒரு தகவலாக. அப்புறம் ஒரு மத்தியானத்துக்கு பிறகு, இல்லைங்க நீங்கள் காசை திரும்பி வாங்கிக்கணுங்க, எங்கள் நிலைமையை நினச்சி பாருங்க, இதுதான் பதிலாக இருந்தது அப்படி. பொதுவாக ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஏங்க அங்கே கல்யாண மண்டபமும் கல்லூரியும் நடத்துறவங்க முழுக்க முழுக்க திமுக காரங்களா, அதிமுக காரங்களது இல்லையா? பிஜேபி காரங்களது இல்லையா? முழுக்க முழுக்க அவங்க தானா? இது என்னங்க இது வந்து இது எந்த விதத்துல சரியான இது? இன்னைக்கு வந்து அதிமுக பிஜேபி காத்துக்கிட்டு இருக்க தவெகவை வந்து கூட்டணி சேர்த்துக்கிறதுக்காக ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து அதிமுக காரன் மறந்துட்டு அவர் தவெக காரன் தான் பேசிட்டு இருக்காரு. கொடி பறக்குது பாருங்க, கிரீன் சிக்னல் கிடைச்சிச்சு பாருங்க அப்படின்னும் பொழுது ஒட்டு மொத்தமாக கரூர் சார்ந்த பகுதியில் இவங்க தான் இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயம், 2-3 நண்பர்கள் கேட்டபோது என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க விஜய் வந்து போகாத பெரிய பெரிய விஷயம், அது போகாம விட்டாருன்னா போகாமலே விட்டுட்டு இருக்க வேண்டியது தானே, இவங்களை வர வச்சது மிகப்பெரிய தப்புங்க. வந்து அது சரியான விஷயமே கிடையாது. விஜய்க்கு வந்து அந்த போன கடந்த 27ஆம் தேதி நடந்த சம்பவத்திலிருந்து இப்ப வரைக்கும் அவர் வந்து குற்ற உணர்வுல இருக்காரு. அந்த குற்ற உணர்வு ஒரு கட்டத்துல பெரிய அழுத்தம் ஆயிடுச்சு. அந்த குற்ற உணர்வுடைய வெளிப்பாடு அந்த நிகழ்ச்சி நடந்து 3வது நாள் ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோ கூட சரியான பதிலே கிடையாது. ஆனா அதுக்கப்புறம் விஜய் வெளியே வரல, விஜய் எந்த வீடியோவும் போடல, பத்திரிகையாளர் சந்திக்கல, அறிக்கை கொடுக்கல, எதுவுமே பண்ணல. இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொரு பக்கம் ஆளாளுக்கு ஒரு மூலையில போயிட்டாங்க. அப்புறம் சிபிஐ விசாரணைக்கு வந்துடுச்சு. அந்த குற்ற உணர்வை போக்கிக் கொள்வதற்காக, தன்னை நியாயப்படுத்திக் கொள்வதற்காக அந்த குடும்பங்களை இங்க வர வச்சிருக்காரு. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இப்ப விஜய் இடத்துல திமுகவுடைய முதல்வர் ஸ்டாலினோ இல்லது அண்ணா திமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியோ இல்லது அண்ணாமலையோ ஒரு கூட்டம் அது மாதிரி நடத்தி அது மாதிரி ஒரு கலோபரம் நடந்து இப்ப முதல்வர் என்ன பண்றாரு, வாங்க அந்த 41 குடும்பம் வாங்க, தலைமைச் செயலகம் வாங்க அப்படின்றாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி ராயப்பேட்டில் இருக்கிற அதிமுக ஆபீஸ்க்கோ வேற எங்கேயோ ஒரு இடத்துல வாங்க நீங்க வாங்க அப்படின்றாரு. அண்ணாமலை வந்து வைத்தியராமன் ஸ்ட்ரீட்டு டி நகரில் இருக்கிற பிஜேபி ஆபீஸ் வாங்க மொத்த பேரும் கிளம்பி அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயங்க? சும்மா இருப்பீங்களா நீங்க? அப்படி பண்ண முடியுமா? விஜய் இப்படி பண்றது எந்த விதத்துல வந்து கரெக்டா இருக்குது? இது முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு விஷயம். இது என்னன்னா தன்னை வந்து தன்னுடைய குற்ற உணர்வை இது பண்றதுக்காக அவர் பண்ற வேலை அப்படின்னு இது ஒரு பக்கம். சோசியல் மீடியா முழுக்க இறங்கிட்டாங்க உள்ள, ஒவ்வொரு பக்கம் சோசியல் மீடியா முழுக்க தெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன, நான் சோசியல் மீடியாவில் ஒன்று பார்த்தேன் நான், அது நியாயமா நியாயம் இல்லையான்னு தாண்டி ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய தாளாளர் அந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய கல்வி தந்தை இல்லை கல்வி தாய் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் வீட்டு திருமணத்துக்கு விஜய் அண்ணாவுக்கு நாங்கள் காஸ்டியூம் எடுத்து கொடுத்தோம். அந்த காஸ்டியூம்லேயே அவர் வந்தார். இதுதான் விஜய் அண்ணாவோட ஸ்டைலு பார்த்தீங்களா? அது வந்தவர் மட்டும் இல்லாமல் என் பிள்ளைங்கிட்ட வந்து உங்கள் அம்மா எடுத்து கொடுத்த காஸ்டியூம் இது, உங்கள் அம்மா எடுத்து கொடுத்த வேட்டி சட்டை இது, இதில் நான் வந்திருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யாருன்னா பெரும் கோட்டீஸ்வரர், மில்லினர். இப்போ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து விஜய் போவார். இந்த 41 பேரை வந்து பாவப்பட்ட ஜென்மம் தானுங்க வந்து.
நீங்கள் வந்து கோட்டீஸ்வரன் மில்லியனர் இங்கே போவீங்க ரைட்டு, நீங்கள் பாவப்பட்ட ஜென்மம் தானே அவங்க. அவங்க கிட்ட நீங்கள் பார்க்க வருவீங்களா? அவங்கள வந்து நீங்கள் அவங்க கிட்ட பேசுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பலமான கேள்வியாக இருக்குது. நான் கூட ஆரம்பிக்க சொல்லலான்னு கூட நினைக்கிறேன் நான். இப்போ இந்த கல்யாண வீடுன்னு இது ஏன் கல்யாண வீட்டை பற்றிலாம் பேசுகிற அப்படின்னு வந்து, ஆனால் சினிமா நிருபர்கள் விஜயோடைய ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து நிறைய பேர் வந்து சினிமா நிருபர்கள் எழுதிருக்காங்க. அவங்க வீட்டு ஒரு விசேஷத்துக்கு விஜயை கூப்பிட்டா விஜய் வந்துடுவார். நீங்கள் விஜயை சந்தித்து ஒரு இன்விடேஷன் கொடுக்க முடியுமா? பொதுவாகவே நான் கேட்டுக்கிறேன். நான் விஜய்க்கு ஆதரவோ எதிர்வான ஆளே கிடையாது. இந்த கரூர் சம்பவத்தோடு சேர்த்து பேசுகிறேன். ஒரே ஒரு நபர், 7 மலை 7 கடல் 7 கிணறு எல்லாத்தையும் தாண்டி தான் நீங்கள் விஜயை போய் சந்திக்கணும் முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து போஸ்ட் பாக்ஸில் போகிற மாதிரி அந்த இன்விடேஷனை போட்டுருவாங்க. எனக்கு நான் எதுக்கும் அந்த மாதிரி முயற்சி பண்ணலைங்க. நான் எதுவும் அந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் எதுவும் போகலை. அது சினிமா நண்பர்கள் சில பேர் சொன்ன தகவல், வந்து பத்திரிகையாளர்கள் சொன்ன தகவல், முடியவே முடியாது. இதே அவங்க அப்பா எஸ்எஸ்சி இருந்தாருன்னா அவர் நிறைய இது பண்ண உடனே அவர் கொஞ்சம் அப்படி பேசி கிசி கூட்டின்னு வந்துடுவார். இல்லை ஏதாவது ஒரு பொய்யாவது சொல்லிடுவார். விஜய் போய் சுவிட்சர்லாந்தில் மாட்டிக்கிட்டாரு, அங்கே வந்து கரும் பனி புயலில் வந்து அவருடைய வாகனம் சிக்கிக்கிட்டுச்சு அப்படின்னு ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்க, ஏன்னா மனசு நோகாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் யார் என்னன்னே தெரியாது. வந்து ஏன்னா விஜய் வந்து ஒரு உச்சாணி கொம்பில் இருக்கார். வந்து நான் எனக்கே ஒரு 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 படம் பார்க்கும்போது ஒரு பிரச்சனை ஏற்படுது ஒரு பத்திரிகையாளர் காட்சியில். இது கூட ரொம்ப சில்லித்தனம் நீங்கள் நினைக்கலாம். அது நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பிரச்சனை ஏற்பட்டது, அந்த பிரச்சனை திட்டமிட்டு ஏற்பட்டது. அது விஜயோட கவனத்துக்கு கொண்டு போகும்போது அதை பற்றி போயிடுச்சு கவனத்துக்கு. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. சரி, அவர் கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது, விடுங்க, அவருடைய படம் தான் அது. பத்திரிக்காரன்னா கூப்பிட்டாங்க வேணாலும் வரப்போறான் போக போறான் அப்படின்ற ஒரு விஷயம் தானே, எழுத போறான் பேச போறான், நம்ம படம் தானே அப்படின்ற ஒரு விஷயம் இதுக்கு. ஆனால் அதே வேளையில் இந்த 41 குடும்பத்தை நீங்க வரவழைச்சு சரியா? இந்த கேள்வி இருக்கும்பொழுது ஒரு சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க, இப்போ இந்த 41 குடும்பத்தையும் வந்து மகாபலிபுரம் வர்றதுக்கான ஐடியா கொடுத்து வந்து சிபிஐ தானா. எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது வந்து, இது எப்படிங்க சிபிஐ வந்து ஐடியா கொடுப்பாங்க? அப்போ என்ன இவர் மேலே கட்டமைக்கிறாங்கன்னு தெரியல. விஜய் மேலே ஏறக்குறைய பிஜேபி சிபிஐ இவங்க எல்லாம் வந்து விஜயை வந்து தன் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டாங்கன்னு. ஏங்க சிபிஐ தாங்க வந்து 3 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நிர்மல்குமார் உட்பட 3 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. வந்து அவருக்கும் சிபிஐ இதெல்லாம் இப்போ போகிற பக்கம் இப்படி பேசிக்கிட்டே இருக்குது தான். இதெல்லாம் வந்து இது பண்ண இப்போ என்னன்றா, பொதுவாக வந்து இன்னொரு நண்பர் சொன்ன தகவல் என்னன்னா, இதுவும் நியாயமாக தான் இருக்குது. வந்து சரி, ஒரு சம்பவம் நடந்தது, 41 பேர் பலியானாங்க. உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பு. அந்த குடும்பம் தான் அந்த அந்த மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அதுலேருந்து மற்றவங்களாம் மீண்டு வந்துட்டாங்க.
இந்த 41 குடும்பம் நேத்துல நான் கூட எதிர்பார்த்தேன், இந்த பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 5 பேர் இல்லை ஒரு 2 பேர் வண்டியை நிறுத்துங்கடா, நாங்கள் ஏற மாட்டோம், நீங்கள் கூப்பிட்ட இடத்துக்குலாம் நான் வந்துருவோமா, நீங்கள் மகாபலிபுரவா கல்பாக்கவா அப்படின்னு சொன்னா நாங்கள் வந்து இது பண்ணிடுமா, உங்க தலைவனை இங்கே வர சொல்லுங்க, ஏன் இங்கே வர முடியாதா, இங்க என்ன பாதுகாப்பு இல்லையா, எங்களை பார்க்கறதுக்கு அவருக்கு வந்து மூஞ்சி இல்லையா, வர வேண்டியதானே அப்படின்னு ஒரு குரல் வரும்னு பார்த்தா இல்லை, எல்லாரும் திப்பு திப்புன்னு பஸ்ஸில் ஏறிக்கிட்டு இருக்காங்க. அச்சு பிடிச்சும் பஸ்ஸில் ஏறிக்கிட்டு இருக்காங்க. நேற்று வந்து அவங்களுக்கு தனித்தனி அறை கொடுத்துருக்கப்பட்டிருக்கலாம், அவங்க தங்கி இருக்கிறாங்களாம். இன்னைக்கு வந்து காலை டிஃபன் சாப்பிட்ருக்காங்க, மத்தியானம் உணவு அவங்கள கூட விஜய் சாப்பிட போற. ஒருத்தர் கூட எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா அப்போ விஜய் மேல எந்த தப்பும் இல்லைன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு என்ன வந்து ஒருத்தர் கேட்டார். வந்து இதுவும் நியாயமான ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா நான் எல்லாரும் எதிர்பார்த்தது வந்து எங்கேயாவது ஒருத்தர் வந்து பஸ் முன்னாடி நின்னோ இல்லது வந்து சத்தம் போட்டோ தடுக்கவே இல்லை. ஒருவேளை ஆளுங்கட்சி நினைச்சிருந்தா கூட இல்லை, நினைச்சிருந்தா கூட ஏதாவது ஒரு சலசலப்பு செஞ்சிருக்கலாம், அது வேணான்னு கூட விட்டுட்டாங்க அவங்க. ஆனா இவங்களுக்கு யாருக்குமே அந்த இது கில்ட்டியே இல்லையா அப்படின்னா, கில்ட்டியை தாண்டி விஜய் மேல அந்த தப்பும் இல்லப்பா, அவர் என்ன பண்ணுவாரு, அவர் எங்களுக்கு 20 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு, அவர் கூப்பிடுறாரு, அவருக்கு என்ன இது ஒரு விபத்து, அந்த விபத்துக்கு காரணம் யாருன்னு வந்து கண்டுபிடிப்பாங்க. அவர் என்ன பண்ணாரு, எங்க கூட்டத்துக்கு வந்தாரு, 10,000 பேர் நிக்க வேண்டிய இடத்துல 27,000 பேர் வந்து கூட்டினா என்ன ஆகும் வந்து, அதுக்காக போட்டு விஜய் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் அவங்கள மீட் பண்ணுவோம், அவர் அவரோட போட்டோ எடுத்துப்போம், அவர் சொல்றோம் அந்த ஆறுதலை நாங்களும் கேட்டுப்போம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு செய்தி சேனல்ல இப்போ ஒரு பெரியவர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு ஆதார் கார்டெல்லாம் எடுத்து காமிச்சிக்கிட்டு, ஒரு பையன் எங்க மகன் தாங்க, அவனுக்கு 19 வயசு, அவன் இறந்துட்டான், நான் தான் அவனுடைய அப்பா, என்னை விட்டுட்டு என் ஒய்ஃபை கூப்பிட்டு போயிட்டாங்க, என் ஒய்ஃபு கண்ணு தெரியாது, என்னை கூப்பிட்டு போவாங்கன்னா கூப்பிட்டு போகவே இல்லை, நான் எப்படியோ கேள்விப்பட்டு பஸ்ஸை பிடிச்சி அங்கேருந்து நான் வந்துட்டேன். நான் வந்துட்ட பிறகு இங்கேருந்து கேட்குறேன், அப்படி ஒரு நிகழ்ச்சியே நடக்கலைன்றாங்க, உள்ளே விட மாட்டேன்றாங்க, குடும்பத்தோட தானே வந்திருக்காங்க, பெத்த அப்பா ஏன் உள்ளே விட மாட்டேன்றாங்க. அங்கே இருக்கிற லோக்கல்ல கரூர்ல இருக்கிற தாவக்காவினர் கேட்கும்போது இப்படி ஒரு நிகழ்ச்சியே நடக்கலன்றாங்க. இவங்க குடும்பத்துக்கு என்னன்னா அந்த 20 லட்ச ரூபாய் பணத்தை பார்த்தோடனே அப்படியே ஆளே மாறிட்டாங்க அப்படின்ற ஒரு சரி. இதன் பிறகு எதற்குமே வெளியே வராத விஜய் இப்படியே இருந்துட்டா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா இருக்குல்ல, இன்னும் ஒரு 4-5 மாசத்துல எலெக்ஷன் இருக்கு, இப்படியே இருந்துட்டா அப்படி. ஒரே ஒரு சம்பவம், ஒரு தலைவன் அப்படின்ட்டு வந்து ஒரு மாஸ் உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு எம்ஜிஆருக்கு இணையான ஒரு மாஸ் உங்ககிட்ட இருக்குது. அந்த மக்கள் இன்னைக்கு நினைச்சிருந்தா, உண்மையிலே அவங்க காயப்பட்டிருந்தா, உண்மையிலே அவங்க வருத்தப்பட்டிருந்தா, அந்த பஸ்ஸில் ஏற மாட்டோம் போங்க, நீங்க கூப்பிட்ட இடத்துக்கு வர மாட்டோம் போங்க, விஜய் ஒன்னா இங்க வரட்டும், விஜய் இங்க வந்தா கூட நாங்க சந்திக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு குரல் கொடுத்திருந்தாங்கன்னா விஜய்க்கு எதிராக கடுமையான கோபத்துல இருக்காங்க அவங்க அப்படின்னு நினைச்சுக்கலாம். திப்பு திப்பு திப்புன்னு ஓடி போய் சீட்டு பிடிச்சிட்டாங்க அப்படின்பொழுது விஜய் மேல இந்த தப்பு இல்லைன்னு அந்த அளவுக்கு விஜய்க்கான ஒரு மாசு இருக்கு.
ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் எம்ஜிஆரோடு சொல்லி ஒப்பிட்டு போயிடுறது. இதுதான் தலைவனுக்கான குணம்னு நான் சொல்றேன். நான் வந்து விஜய் இதை வளர்த்துருக்காரோ வளர்த்துக்கலையா, அதுக்கப்புறம் மாறுறாரோ மாறலையா, அது அவருடைய விருப்பம். அது எம்ஜிஆர் வந்து நடிகரா இருக்கும்போது ராமாவரம் தோட்டத்துல இருந்து கிளம்பி போறாரு. ஒரு அப்பா வந்து தன் மகனை வந்து தோல்ல வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காப்ல. தோல்ல வச்சுன்னு இருக்கப்ப ஒரு நாள் 2 நாள் 3 நாள் பாக்குறாரு, 4வது நாள் பார்த்துட்டு வண்டி நிறுத்துங்கன்றாரு. இங்க வான், என்ன அவனை தோல்ல வச்சு நின்றுட்டு இருக்க அப்படின்னா இவனுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்றாரு. வந்து பேர் வைக்கணும் தலைவர் அப்படின்னு. பேர் வைக்கணுமா? இவனுக்கு 5 வயசு இருக்கும், பேர் வைக்கணுன்ற எப்படிப்பா இவனை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா மலைக்கல்லன் கூப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு. மலைக்கல்லனா என்னன்னா, என் மனைவி நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கும்போது மலைக்கள்ளன் படம் பார்த்துட்டு வந்தா இவன் பிறந்தான், அதனால அந்த பேரையே வச்சுட்டோம் அப்படின்னு சிரிக்கிறார் எம்ஜிஆர். சிரிச்சுட்டு ஒரு 1000 ரூபாய் தாள், 1000 ரூபாய் தாள்னு நினைக்கிறேன், 1000 ரூபாயோ 100 ரூபாயோ எடுத்து கையில் கொடுக்குறாரு. பெரிய காசு அது கையில் கொடுக்குறாரு. சந்தோஷமா போறாரு. அந்த நபர் வந்து அந்த பையனை கூட்டு போய் ஊர் முழுக்க சொல்றாப்புல, எம்ஜிஆரை பார்த்துட்டேன், எம்ஜிஆர் வந்து இது பண்ணிட்டாரு, அதே பேர் இருக்குன்ட்டாரு, அவர் கொடுத்த காசு பாருங்க காசு பாருங்கன்றாங்க. அங்கே இருக்கிற ஆட்கள்லாம் சொல்றாங்க, டேய் செலவு பண்ணிடாத, எம்ஜிஆர் கொடுத்த காசு அது, எம்ஜிஆர் அந்த இடத்துல வந்து கையெழுத்து வேற போட்டு கொடுக்குறாரு அப்படின்னா கண்ணாடி ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கிறான். அந்த பையன் வளர்றான், நல்லா படிக்கிறான், +2ல பெரிய மார்க் எடுக்கிறான், டாக்டருக்கு அவன் சீட்டு கிடைக்குன்னு பார்க்குறான். ஒரு 3 மார்க்கில் அவனுக்கு வந்து சீட்டு கிடைக்கல. ரொம்ப வருத்தம் ஆயிடுது. ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க வந்து எம்ஜிஆர் தானே மீட் பண்ண, எம்ஜிஆர் பேர் தானே, அவருடைய படம் பேர் தானே வச்சிருக்கிற, அவர் தான் நோட்டு கொடுத்தது ரூபா நோட்டு, இப்போ எம்ஜிஆர் போய் பாருன்ற அந்த பையனை அனுப்புறாங்க. எம்ஜிஆர் போய் பாரு. எம்ஜிஆர் அப்ப நடிகராக இருந்தார், இப்போ சிஎம் ஆயிட்டாரு. சிஎம் பார்க்கறது அவ்வளவு சாதாரண விஷயமே கிடையாது வந்து. அதே போல அந்த பையன் மட்டும் வரான், அதே ராமாவரம் தோட்டத்தில் நிற்கிறான். நடந்த சம்பவம் இது பத்திரிகையில படிச்சது. இது வந்து அதே ராமாவரம் தோட்டத்தில் நிற்கிறான், பயங்கரமான கூட்டம், சிஎம் ஆச்சே கூட்டம். அதை மீறி எம்ஜிஆர் அப்படியே கண்ணாடி வழியா எல்லாரையும் பார்த்துட்டு வருவாரு. இவன் என்ன பண்ணானா, அந்த ஃப்ரேம் போட்ட ரூபா நோட்டு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பெரிய அட்டையில ஒட்டி அந்த அட்டை எப்படி அப்படி பிடிச்சி தூக்கி அப்படி தூக்கி காட்ட ஆரம்பிச்சான். காட்ட ஆரம்பிச்சுன்னு போன கார் இடத்துல நின்று அப்படி கண்ணாடி இறக்கி அவனை கூப்பிடுறாரு, மலைக்கல்லா அப்படின்றாரு. அழுதுறான் வந்து, ஒண்ணுமே சொல்ல, மலைக்கல்லான்றாரு. செக்ரட்டரியேட் வான்றாரு. வந்த பிறகு என்னன்றாரு, இது மாதிரி நான் நல்லா படிக்கிறவன், 2 மார்க்கில் எனக்கு டாக்டர் சீட் கிடைக்கலன்னு போது கூப்பிட்டு கேட்குற, எல்லா கோட்டாவும் முடிஞ்சு போச்சு, சீட்டெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது சார் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறாரு. ஆந்திராவுக்கு அடிக்கிறார் ஃபோனு. என்டி ராமாராவ் முதல்வர் அடிக்கிறாரு. சொல்லுங்கண்ணான்றாரு. மெடிக்கல் சீட் ஒன்று வேணுன்றாரு. ஒரு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் மெடிக்கல் சீட் வேணும்னா இதை நீங்க ஏன் சொல்றீங்க, யாரா அதிகாரி கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்றாரு. இல்லை வேணுன்றாரு. யாருக்குன்னா என் பையனுக்கு அப்படின்றாப்புல. அவனை அனுப்புங்க, அவன் முடிச்சுட்டு ஆந்திராவில் டாக்டரை படிச்சு முடிச்சுட்டு போற வரைக்கும் ஏன் செலவுன்றாரு அவர். இதுதாங்க ஒரு தலைவன். ஒரு தலைவன் எப்படி பார்க்கறான் பாருங்க வந்து, அதுதான் தலைவனோட குணம். அது இந்த குணத்தில் நீங்கள் பாதி வளர்த்து கொண்டால் போதும் விஜய், நீங்கள் அடுத்த எம்ஜிஆர் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.